விவசாயி வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணுறான், அவன்கிட்ட இருந்து வியாபாரி வாங்குறான், வியாபாரி அதை மதிப்பு கூட்டுறான். இதனால தான் ஒரு ரீசனால வியாபாரியா விவசாய மக்களுக்கு வந்து அதை முழு பலன் கிடைக்காம போகுதோ. இதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் விவசாயிகள்? இன்னொருத்தன் வந்து அதை பதப்படுத்துறான் அல்லது மதிப்பு கூட்டுறான்.
ம்.
இன்னொன்று கடைசியில் அது கடைநிலை ரீட்டைலுக்கு போகுது.
ம்.
இப்போது நாங்கள் உப்பு ப்ரொடியூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிலோ உப்போட விலை பார்த்தீங்கன்னா அது என்ன ரேட்டுக்கு இவங்க விற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 பைசாவோ 15 பைசாவோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மார்க்கெட்டில் வரும்போது அது 20 பைசாவுக்கு அது விற்கப்படும். அதோட வேல்யூ எந்த அளவுக்கு கூடியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 மடங்கு கிட்ட அது கூடி மார்க்கெட்டில் வந்திருக்கும்.
ம்.
இதே மாதிரி தான் விவசாய பொருட்களும்.
ம். ம்.
விவசாயி வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணுறான், அவன்கிட்ட இருந்து வியாபாரி வாங்குறான், வியாபாரி அதை மதிப்பு கூட்டுறான், என்னென்னவோ பண்ணுறான். அது கடைநிலைக்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பல அளவு இதாக இருக்குது. இதனால தான் ஒரு ரீசனால வியாபாரியா விவசாய மக்களுக்கு வந்து அதை முழு பலன் கிடைக்காம போகுதோ. இதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் விவசாயிகள்? விவசாயத்தில் நிறைய இடத்துல பார்க்குறோம், இவன் உற்பத்தி பண்ணுறான், ஆனால் அதை ஒரு வியாபாரி வாங்குறான், இன்னொருத்தன் வந்து அதை பதப்படுத்துறான் அல்லது மதிப்பு கூட்டுறான், இன்னொன்று கடைசியில் அது கடைநிலை ரீட்டைலுக்கு போகுது.
ம். ம். ம்.
இப்போது நாங்கள் உப்பு ப்ரொடியூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிலோ உப்போட விலை பார்த்தீங்கன்னா அது என்ன ரேட்டுக்கு இவங்க விற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 பைசாவோ 15 பைசாவோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மார்க்கெட்டில் வரும்போது அது 20 பைசாவுக்கு அது விற்கப்படும். அதோட வேல்யூ எந்த அளவுக்கு கூடியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 மடங்கு கிட்ட அது கூடி மார்க்கெட்டில் வந்திருக்கும்.
ம்.
இதே மாதிரி தான் விவசாய பொருட்களும்.
ம். ம்.
விவசாயி வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணுறான், அவன்கிட்ட இருந்து வியாபாரி வாங்குறான், வியாபாரி அதை மதிப்பு கூட்டுறான், என்னென்னவோ பண்ணுறான். அது கடைநிலைக்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பல அளவு இதாக இருக்குது. இதனால தான் ஒரு ரீசனால வியாபாரியா விவசாய மக்களுக்கு வந்து அதை முழு பலன் கிடைக்காம போகுதோ. இதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் விவசாயிகள்?
இன்னைக்கு மதிப்பு கூட்டல்ன்றது வந்து அவசியம்தான். விவசாயி வந்து அதையும் பண்ணலாம். பண்ண முடியாதது இல்லை, பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அது பண்ணுறதுக்கு முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள். மெயினாக வந்து எல்லாமே இப்போ மோனோகிராப் அப்படின்னு போகிறோம். ரெண்டாவது வந்து மாஸ் ப்ரொடக்ஷன். இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளே போகும்போது வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சாத்தியம் இல்லாமல் வந்து போயிடுது. அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு மாறி வரணும். அதாவது ஒரு வேலைதாருக்கு வந்து சொல்லித்தர அளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்கா இல்லையான்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். இதை வந்து நான் அனுபவபூர்வமாக பார்த்துட்டேன். ஒரு ஏக்கரில் வந்து பூங்காரோ இல்லை மாப்பிள்ளை சம்பாவோ இல்லை வந்து ஈவன் ஜீரக சம்பாவோ வந்து போட்டுட்டு அந்த ஒரு ஏக்கரில் வந்து வர்ற ஈல்டை வந்து நான் அரிசியாக்கி விற்கிறது வந்து எனக்கு சிரமங்கள், நிறைய சிரமங்கள் வந்து வந்தது. சிரமங்கள் அப்படின்னா வந்து அது கொஞ்சம் மெதுவாக போகும். இல்லை வந்து அதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்கணும், ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா வந்து வண்டு வரும், அதை காய வைக்கணும், சுத்தம் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய வந்து நடைமுறை சிக்கல்கள் இல்லை வந்து சிரமங்கள் இருக்குது. அதை வச்சு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி சிக்கல் இருக்குது. அப்போ வந்து நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ பண்ணி அதை வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து நேரடியாக கொடுக்க முடியும், அதை மதிப்பு கூட்டி கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்தோம்னாலே வந்து இதிலிருந்து பெரும்பாலும் விடுபட்டுடலாம். அதை மாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இன்னைக்கு எல்லாமே வந்து மார்க்கெட் ட்ரிவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்தை அப்படின்றது வந்து உற்பத்தியாளரும் நுகர்வோருக்கும் கை மாறுற இடம் தான் சந்தை. ஆனால் வந்து அந்த சந்தையில் வந்து ஒரு பொருளோட விலை என்ன அப்படின்றது வந்து தவறு. இப்போ வந்து நம்ம கடைக்கு போகிறோம், ரெஸ்டாரண்ட் போகிறோம், இல்லை ஒரு சின்ன இட்லி கடைக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ரோட்டோர கடைக்கு போனாலுமே வந்து ஒரு இட்லி 12 ரூபான்னா 12 ரூபா தான். யாரும் வந்து எதிர் பேச்சு பேசுறது கிடையாது.
அதே கீரைக்கட்டு விலை 20 ரூபான்னா மட்டும் இங்கே
ஆனால் வந்து கிரகண்டு 20 ரூபான்னாங்க, 15 ரூபாய் கொடுமா அப்படின்னு புதுசாக வந்து கேட்குற மனநிலை வந்து எல்லாருக்கும் உண்டு. உரிமை வந்து யார் எப்படி கொடுத்தாங்க, இல்லை எப்படி வந்தது அப்படின்றது வந்து ஒரு ஆரோக்கியமில்லாத ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து ஒரு 1970ல் வந்து ஒரு மூடை அரிசி நெல்லை வந்து கொடுத்துட்டு தங்கம் வாங்கிட்டு கையில் மிச்சம் வந்து ரூபா கொண்டு வந்த காலங்கள் வந்து உண்டு.
அந்த அளவுக்கு இதுக்கு வேல்யூ.
அந்த அளவுக்கு வந்து இதுக்கு வந்து மதிப்பு இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த மதிப்பு இல்லை. அந்த மதிப்பு ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்றதான் வந்து இன்னைக்கு கேள்வி. அதனால தான் வந்து அவங்களுக்கு என்னதான் வந்து உயர் விளைச்சல் அப்படி இப்படின்ட்டு 1000 கதைகள் சொன்னாலுமே வந்து அரிசி மதிப்பு இல்லைன்றப்ப வந்து என்ன விளைச்சல் வந்து என்ன பண்ண இல்லைங்களா?
ம். அப்ப
அப்படின்றப்ப வந்து நமக்கு ஒன்றும் மதிப்பு வரணும். அந்த மதிப்புக்கு வந்து என்ன செய்யணும்? அதை வந்து அதுக்குள்ள வந்து அதுக்கான மேல் அந்த மதிப்புக்கான அந்த பொருளுக்கு ரூபாய்க்கான மதிப்பும் வந்து அந்த பொருளுக்குள்ளேயும் இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
இன்னைக்கு பெரும்பாலும் கிடைக்கிற அரிசிகள் வந்து அரிசி மாதிரி தான். அது வந்து முழுக்க வந்து நம்ம அரிசின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குள்ள அரிசிக்கான குணங்களோ இல்லை வந்து தரமோ வந்து கிடையாது இல்லைங்களா?
ஆமா. எல்லாமே
அது எல்லாருமே உணர்ந்தது தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை, இருக்கிறது தான். ஸோ அப்போ வந்து நம்ம அது என்னன்றதை வந்து அது அப்போ வந்து அது உண்மையான அரிசியாக வந்து எப்படி கொண்டு வர்றது வந்து இதான் விலைன்னு சொல்கிறேன். அப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து அதை கொண்டு போய் கொடுக்கணும்.
ம்.
அப்போ வந்து நிச்சயமாக வந்து அவங்களால அதை ஒரு இனிமையான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை.
அதாவது செந்தில், நீங்க என்ன சொல்றீங்கன்னா, விவசாயிகளுக்கு நெறைய சேலஞ்சஸ் இருக்கு. அவன் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அத வைக்கிறதுக்கு குடோன் இருக்காது. அவ்வளோ மாஸ் புரொடக்ஷன்ஸ் வச்சுட்டு அவன் என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன பண்ணுவான்? வியாபாரியோட டிபெண்டன்ட்க்கு ஆகுறான். அவன் வைக்கிற விலைக்கு அவன் குடுக்க வேண்டிய ஒரு இதுக்கு ஆயிடுறான்.
ஆமாம், நிர்பந்தம் தான்.
அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்னா, ஒரு நேரடி ஒரு ஒரு பங்கு சாது அவன் வந்து நேரடியா சந்தைக்கு விக்கக்கூடிய ஒரு தன்மை வச்சிருந்தான்னா, அந்த அட்லீஸ்ட் ஒரு பங்காவது அவனுக்கு கொஞ்சம் லாபம் அதிகமா கிடைக்கும்னு சொல்ல வர்றீங்க. அப்படிதானே?
அதாவது ஒரு பங்குன்றதை விட வந்து நம்ம விளைவிக்கிறத வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நேரடியாக வந்து விற்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
அவங்களோட சரௌண்டிங்கில் வந்து எவ்வளோ விற்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ஓகே. ஆ.
சரிங்களா? இப்போ ஒருத்தர் வந்து பண்ணுறாரு, இல்லை வந்து அரியலூரில் ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னா வந்து அவர் வந்து சென்னையில் வந்து விற்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அரியலூர் அதுக்கு சுற்றி இருக்க ஊர்களில் வந்து விற்கணும். உளுந்தூர்பேட்டையிலையும் இல்லை அந்த திண்டிவனத்துலேயும் ஒருத்தர் பண்ணுறாருனாக்கா அங்கே ஒரு ஊர் பக்கத்தில் கிராமங்களில் எவ்வளோ அளவுக்கு விற்க முடியுமோ அவ்வளோ. ஏன்னா எல்லா இடத்துலையும் மக்கள் இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, எல்லாருக்கும் தேவைகள் இருக்குது.
ஓகே. ம்.
அது எதுக்கு எங்கேயோ போய் வாங்குவானே, ஊரில் இருக்க மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியது தானே.
ம்.
அதே அரிசி தான் வந்து மில்லுக்கு போயிட்டு அரிசி கடையில் வருது.
ம்.
அங்கே அரிசி கடையில் கிடைக்கிற மட்டும் ரொம்ப தரமான பொருள் என்ன இருக்குது?
ஆ. ம். அப்போ ஒரு விவசாயி வந்து ஒரு புரோக்கர் வந்து யாருக்கு குடுக்குறானோ, ஒரு ஹோல்சேல் வியாபாரிக்கு நேரடி தொடர்புல இருக்கணும்.
ம் ம்
நேரடி தொடர்புல அந்த பொருள வந்து விக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த சரவுண்டிங் மக்களுக்கு என்ன தேவையோ, அத அவர் விளைவிக்கணும். அந்த அளவுக்கு அவர் விளைவிச்சாச்சுன்னா, நல்ல லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ம் ஆமாம். ரொம்ப அதிகப்படியான விளைவிக்கும் போது தான் வந்து அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யாரோ கேட்குறவன்ட்ட கேட்குற விலைக்கு வந்து கொடுத்துட்டு ஒரு மன உளைச்சலும் ஒரு வாழ்க்கை சிரமத்துக்கு வந்து ஆளாகி வாழ்க்கையை வந்து தொலைத்தோ இழந்தோ நிற்கிறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு உள்ள நிலைமை.
சரி, இன்னைக்கு அதுக்கு காலகட்டங்கள் வாய்ப்பு இருக்குதா? அதாவது ஒரு விவசாயி வந்து அவன் பொருள் விளைவிச்ச பொருள டைரக்ட்டா ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்ல விக்கிறதுக்கான இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் அந்த மாதிரிலாம் அதுக்கு அப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் அவைலபிளா இருக்கா இன்னைக்கு?
ஹோல்சேல் மார்க்கெட்டுன்றது வந்து விவசாயிக்கு வந்து தேவையில்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எதிர்கொள்கிற பெரும் பிரச்சனை ரீட்டைல் மார்க்கெட் தான் போகணும்.
அப்ப ரீட்டெயில் மார்க்கெட்டுக்கு டைரக்ட்டா குடுக்கணும். ம். அப்ப
ரீட்டைல் மார்க்கெட் போனால் தான் வந்து உங்களுக்கு அந்த மார்ஜின் இருக்கும்.
அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி வந்து அவனோட பொருள வந்து டைரக்ட்டா ஒரு கடைகளுக்கோ, அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ.
கடைகள், சூப்பர் மார்க்கெட்டு அது வந்து ரெண்டாவது ஆப்ஷனாக தான் இருக்கணும்.
ம்.
முதல் ஆப்ஷன் வந்து நேரடியாக வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க அதில் வந்து ஒரு விவசாயி இருக்காருன்னா வந்து நீங்கள் போய் அவர்கிட்ட வாங்கிக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் கடைக்கு போகணும்?
சரிங்க. அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ
இப்போ சந்தைன்றதே அதானே. இப்போ நம்ம கிராமங்களில் இன்னைக்கு பல ஊர்களில் வந்து சந்தை இருக்குது. பெரிய பெரிய சந்தைகள் இருக்குது, சின்ன சின்ன சந்தைகள் இருக்குது, வார சந்தை இருக்குது, மாத சந்தை இருக்குது, இல்லை மாதத்துக்கு 2 நாள் இருக்கிற சந்தைகள் இருக்குது. எல்லா சந்தைகள்லையும் என்ன என்ன நடக்குது, அவங்கவுங்க விளைவித்ததை அவங்க இல்லை அவங்கவுங்க இருக்கிற கோழி, முட்டை, மாட்டு அவங்கவுங்க என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் கொண்டு வர்றாங்க, விற்கிறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதான் வந்து சந்தை. நமக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டு அப்படின்றது வந்து ரிட்டைல் பிளேஸ் கிடையாது.
ம்.
அதெல்லாம் இப்போ ஒரு இல்லை 22 வருஷத்துக்குள்ளார வந்த விஷயங்கள் தான். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஊரில் சூப்பர் மார்க்கெட்டே கிடையாது. அதிகபட்சமாக வந்து அண்ணாச்சி மளிகை கடை போட்டிருப்பாரு. போயிட்டு எல்லாருமே வந்து அவங்கவுங்க தேவையானதை வந்து அப்போ தான் போவோம், வாங்கி கட்டி கொடுப்பாரு, வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான்.
அதாவது நம்ம டைரக்ட்டா நீங்க வந்து மக்கள்ட்டயே டெலிவரி பண்ணணும்னு சொல்ல வர்றீங்க.
மக்கள்கிட்ட தான் கொடுக்கணுமா?
குடுக்கணுன்றீங்க.
அப்படிதான் வந்து நம்மளுடைய முற்காலத்தில் வந்து நடந்திருக்கிறது அதான்.
ம். சரி.
அப்போ
அப்படின்னா இப்போ அவன் ஒரு அறுவடை பண்றான். அவனுக்கு ஒரு 100 மூட்டை அரிசி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 100 மூட்டை அரிசிய கொண்டு அவன் விக்கிறதுக்கு அவனுக்கு கன்சியூமர் மார்க்கெட் அவனுக்கு இருக்காதுல்ல. அதனால தான் அவன் வந்து வியாபாரிய நம்பி இருக்கிறான் அவன்.
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம்.
100 மார்க்கெட்டு அரிசியை வந்து அவனால் விற்க முடியல அப்படின்னா வந்து ஏன் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு கேட்குறேன்.
ஆ. அவனால எவ்வளோ டைரக்ட்டா விக்க முடியுமோ அந்த குவான்டிட்டிய மட்டும் தான் அவன் பயிரிடவே செய்யணும்னு சொல்றீங்க.
முடிஞ்ச ஏன்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இல்லை 5 ஏக்கரை வச்சுக்கோங்களேன்.
ம்.
5 ஏக்கரில் வந்து ஏதோ ஒரு ரகம் வந்து பெரும்பாலும் வந்து இப்போ ஹைப்ரிட் தான் போடுறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து சன்ன ரகம் தான் போடுறாங்க.
ம்.
ஒரே ரகத்தை வந்து 5 ஏக்கரில் போட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 25 மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ 5 ஏக்கருக்கு வந்து என்னாச்சு, 125 மூட்டை.
ம்.
125 மூட்டை போட்டு அவர் ஒரு வியாபாரிகிட்ட வந்து கிலோ 18 ரூபா, 16 ரூபா, 18 ரூபா, அதிகபட்சம் 20 ரூபா வந்து கிடைக்குது.
ம்.
எது கொடுக்கணும்? முதல்ல வந்து அந்த 5 ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கர் வந்து இல்லை 2 ஏக்கரே அரிசி போடுறான்னு வச்சுக்கோங்களேன், 50 மூட்டையாச்சு.
ம்.
இன்னும் ஒரு ஏக்கரில் வந்து ஏதோ ஒரு காய்கறிகள், இல்லை இன்னும் ஒரு அரை ஏக்கரில் வந்து பயிர்,
ம்.
இல்லை ஒரு சிறுதானியம், இல்லை வந்து ஒரு எண்ணெய் வித்து, ஏதோ ஒன்று.
ம்.
நான் இது வந்து எல்லாமே எல்லா நேரத்துலையும் வந்து பண்ண முடியுன்ற வந்து சொல்ல வரல. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதை பிரிச்சுக்க வேண்டியதானே.
ம்.
பிரிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
இல்லை உங்ககிட்ட வந்து 10 பொருள், ஒரு பொருளை வச்சுக்கிட்டு 100 மூடையை விற்கிறத விட வந்து 10 பொருளை வச்சுக்கிட்டு 10 10 மூடையை விற்கிறது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா கிடையாது இல்லைங்களா?
ம். கரெக்ட்டு.
நான் இதில் வந்து ஆனால் வந்து ஒரு நுணுக்கங்கள் இருக்குது. அது இது என்ன பருவம், என்ன பட்டம், இதில் வந்து என்ன வரும், என்ன வராது, எப்படி பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து ரொம்ப நேரடியான விஷயங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் நெல் தூவுற மாதிரியோ இல்லை வந்து அண்டக்கால் விட்டு நாற்று நடுற மாதிரியோ வந்து எல்லாமே வந்து எல்லா காலத்துலேயும் வந்து பண்ண முடியாது.
ம்.
ஆனால் விவசாயிகளுக்கு வந்து எது எப்போ பண்ணணுன்றது வந்து தெரியும், எப்படி பண்ணணுன்றதும் தெரியும், அதுக்கு என்ன செய்யணுன்றதும் வந்து அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன் நம்ம வந்து மோனோகிராப் போகணும், மாஸ் ப்ரொடக்ஷன் போகணும், அதான் வந்து கேள்வி.
மாஸ் புரொடக்ஷன் பண்ண போய் தான் நம்ம வந்து வியாபாரி நம்பி இருக்கிறோம்.
ஆமாம்,
அந்த கடன் வட்டத்துக்குள்ள நம்ம சுத்த வேண்டியதாகி போச்சு.
நிச்சயமா.
மட்டும் இருக்கக்கூடாது, அவன் வியாபாரியாகவும் இருந்தால் தான் இந்த காலத்தில் வந்து அவன் லாபமும் பார்க்க முடியும். அவனால் எவ்வளோ வியாபாரம் பண்ண முடியுமோ அந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அவன் வந்து அறுவடை பண்ணலாம்.